நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா விழா. நம்ம வாழ்க்கையில் வந்து விழா அப்படிங்கிறது எவ்வளோ ஒன்றுடன் ஒன்று கலந்ததாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோமே. சரியா? சரி, அதுக்கு முன்னால் உங்களோட கருத்து என்னன்றதை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு அன்பு, நீங்கள் சொல்லுங்கள், விழா நம்ம எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட், உங்கள் பாயிண்ட் சொல்லுங்கள்.
குட் மார்னிங் மேம். விழா வந்து எதுக்குன்னா, ஒரு ஊரில் இருக்கிறவங்க எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆதி காலத்தில் அவங்க தாத்தா அவங்க பாட்டி பாரம்பரியமாக அவங்கவுங்க வம்சாவளியில் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்துகிட்டே இருக்குது. விழா அந்த குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு சடங்கு இதெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்றது, அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடுறது, அப்புறம் ஒவ்வொரு கலைகள் எல்லாமே அந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் கூடி வந்து அந்த ஒரு இடத்துல வச்சு சந்தோஷமாக இது பண்ணுறது. சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க எல்லோரும் அந்த விழாவில் கலந்துக்கிறது அது ஒரு நடைமுறைங்க. விழான்றது அது ஒரு எல்லோரும் அந்த ஒரு நாள் அப்படின்னும் போது எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறது. எந்த ஒரு கஷ்டம் யார் மேலேயும் எந்த கோபம் இது பண்ணாமல் அந்த ஒரு நாள் சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வழிபாடு பண்ணுறது அந்த விழா விழா நடந்துகிட்டே இருக்குங்க.
நல்லா இருக்கு. சரி, ஸ்டீவ், நீங்கள் சொல்லுங்கள்.
விழான்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லோரும் ஒன்று கூடுங்க. இப்போ வந்து வெளியூரில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க அவங்க. அப்புறம் டைமே இருக்காது வீட்டில் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. எல்லோரும் ஒன்று கூடி ஒரு விழாலாம் சிறப்பித்து நல்லா சந்தோஷமாக இருக்கிறது.
நெக்ஸ்ட்டு.
மேரேஜ் ஃபங்க்ஷனை எடுத்துட்டால் ரெண்டு குடும்பம் வந்து ஒட்டுக்கா சேர்ந்து அவங்க அந்த நாள் வந்து எந்த கஷ்டமும் இல்லாமல் அவங்க ஜாலியாக எல்லாம் செலிப்ரேட் பண்ணி தெரியாதவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு.
அடுத்து ராபியா சொல்லுங்க.
ஆமா, ஒரு விழா அப்ப வந்து அந்த வீட்ல இருக்கிறவங்க எங்க எந்த ஊருக்கு வேலைக்கு போயிருந்தாலும் அந்த விழா அப்ப எல்லாரும் ஒண்ணா சேர்ந்துருவாங்க மேம். அந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா அந்த விழாவை கொண்டாடுவாங்க மேம். எல்லாரும் ஒண்ணு சேர்றது அந்த ஒரு நாள்ல இருக்கும்.
அடுத்தது ஜனனி.
ஒரு ரெகுலர் லைஃப் ரொட்டீன் இல்லாமல் அந்த ஒரு நாள் ஒரு வீக்கெண்ட் மாதிரி ரெஸ்ட் எடுத்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம போகிறோம், சம்பாதிக்கிறோம், ஸ்கூல் போகிறோம், காலேஜ் போகிறோம் அப்படின்னு இல்லாமல் அந்த ஒரு நாள் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டான லைஃப் மாதிரி அந்த ஒன் டே செலிப்ரேட் பண்ணுறது ஃபெஸ்டிவல், ஒரு ஒரு ஃபெஸ்டிவலுக்கும் அந்த மாதிரி.
ஓகே, எல்லாத்தையும் மறந்து.
ஆ.
சரி, அடுத்து அனு.
மேம், இப்போ வந்து அன்பு சொன்ன மாதிரி கோயில் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது மட்டும் எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறது இல்லை மேம். மேபி அந்த தீபாவளி, பொங்கல், அப்புறம் எல்லாமே எல்லா மதத்தோட எல்லா ஃபங்க்ஷனுமே வந்து எல்லாருமே காமனாக செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கோம் இப்போ இந்த கல்ச்சரில். அதே மாதிரி வந்து என்ன கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறது தான் வந்து விழா.
சரி, இப்போ நீங்கள் சொன்ன பாயிண்ட்லேருந்து நான் சொல்கிறேன், சரியா? இதில் என்னென்னா, முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லாரும் ஒன்று கூடணும். விழா அப்படின்னா வேற இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே வேறு வேறு பக்கத்தில் தான் இருக்கோம். வேறு பக்கத்தில் அப்படின்றத விட வேறு நாட்டில் தான் இருக்காங்க ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்போ அவங்களெல்லாம் ஒன்று கூடுவதற்கான ஒரு வாய்ப்பு, அது ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தோம்னா மனமகிழ்ச்சி. மனமகிழ்ச்சி அப்படிங்கிறது எதுக்கு? சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான். அப்போ எல்லாத்தையும் மறந்து, ஜனனி சொன்ன மாதிரி டெய்லி ரொட்டீன் ஒர்க்கெல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மறந்து சந்தோஷமாக நம்ம எப்படி நம்மளோட சந்தோஷத்தின் வெளிப்பாடை வந்து நடனமாகவோ அல்லது ஒரு கதை பாடலாகவோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம கொண்டாடுவோம். இது ஒரு வகை வச்சுக்கலாம். அப்போ இதெல்லாம் நடனம் அப்படிங்கிறது தெரியாதவங்க கூட இப்படி எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்டேஜில் ஆடுவாங்க இல்லையா, இந்த மாதிரி நெறியோடு ஆடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் மனமகிழ்ச்சிக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விருந்து. விருந்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எல்லாருமே ஒன்றுபட்டு சாப்பிட்றது. என்னென்னா ஒரு சிலர் வந்து அசைவ உணவு சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து சைவம் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு விழா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா சைவம் தான் போடணும், அசைவம் தான் இல்லாமல் எல்லா வகை உணவும் இருக்கும். அந்த இடத்துல எல்லா வகை உணவும் அப்படின்னு வந்தாவே எல்லா வகை மதத்தை சார்ந்தவங்களும் அதில் இருப்பாங்க. இங்கே சாதி மதம் பேதம் எதுவும் இருக்காது. ஒரு சில திருவிழாவில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குறிப்பிட்ட சாதிகளுக்கு மட்டும் இருக்கும். ஆனால் விழா அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமானது. இப்போ எல்லாரும் ஒன்று கூடுறதுக்கு அது நிறையா வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்போ இங்கே விருந்து இருக்குது, மனமகிழ்ச்சி இருக்குது, ஒன்று கூடல் இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி குழந்தைகளுக்கு அதில் மனமகிழ்ச்சி, நிறையா விளையாட்டுகளெல்லாம் அது பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அன்பு சொன்ன மாதிரி கலைகள். கலைகள்னால் என்ன, இந்த நம்மளோட நாட்டுப்புற கலைகளெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த உரி அடிக்கிறது, அதுக்கப்புறம் வழுக்கு மரம் ஏறுறது, நொண்டி ஆடுறது, இந்த மாதிரி நிறையா விளையாட்டுகளெல்லாம் இருக்கும் இல்லையா. இதெல்லாம் எப்பொழுதுமே நம்ம பார்க்குறதில்ல, இந்த மாதிரி விழாக்களில் தான் பார்ப்போம். அப்போ நம்மளோட பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதற்கு வழிவகை செய்வது எது அப்படின்னா விழா தான், சரிங்களா? அப்போ விழாவை நம்ம கொண்டாடணும். ஏன் இன்னைக்கு நம்ம விழா பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, வரப்போகிற நாளில் தீபாவளி இல்லையா? இந்த தீபாவளி கொண்டாட்டம் வந்து மனமகிழ்ச்சி தான். ஆனாலும் அட் சேம் டைம் என்ன பண்ணணும், சேஃபாக இருக்கணும், சரியா? ஓகே, எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி.